ஓகே கொடுத்துருங்க. ஓகே அம்மா, ஓகே கொடுத்துறவா?
கொடுத்துருங்கம்மா.
அம்மா, ஸ்டார்ட் பண்ணலாமா?
இல்ல இல்ல, இருங்க இருங்க, எனக்கு ஓகே ஆகலையே. நான் பேசுறது கேக்குதுங்களாம்மா?
கேக்குதேம்மா, கேக்குதேம்மா.
ஓகே ஓகே, எனக்கு ஓகே ஆகல. ஓகே. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கிடந்து சங்கத்தி இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்து ஓரென மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழினை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர். தமிழாலயம் சிறார்களம் நாளைய உலக சாதனை நோக்கி இன்று 395ஆம் நாள். அடடா, எவ்வளவு விரைவாக நாட்களானது சென்று கொண்டுள்ளது. 4 நாட்கள் 400 நாட்கள் முடிவதற்கு ஆரம்பிப்பதற்கு இன்னும் 5 நாட்களே உள்ள நிலையில் தமிழாலயம் சிறார் களத்தையும் தமிழரங்கம் இது சாதனையாளர்களின் சங்கமமாகவும், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும், தமிழரங்கம் இன்று 309ஆம் நாளையும், மங்கையர் அரங்கம் இந்த வாரம் 21ஆம் வாரத்தினையும் சிறப்பான முறையில் நடந்து கொண்டே தமிழினை வளர்த்து கொண்டும் தமிழ் வளர்ந்து கொண்டும் இருக்கும் தமிழாலயத்திற்கும் எமது மதிப்பிற்குரிய தமிழாலயம் நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் முதலில் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டே தமிழால் இணைந்து தமிழை நேசித்து தமிழை சுவாசித்துக் கொண்டிருக்கும் அத்தனை உறவுகளுக்கு இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நன்னாள் ஒரு சிறப்பான நன்னாள். நம்முடைய தமிழாலயம் சிறார் களத்தின் நம்முடைய தமிழாலயத்தில் பயணிக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ஆனந்த பைரவி அம்மையார் அவர்களின் பள்ளி குழந்தையான அர்ஜுன் 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 7 வயதே ஆன ஒரு அழகிய சிறுவன் இன்று நம்முடன் இணைந்துள்ளான். 7 வயதோ 70 வயதோ 17 வயதோ 67 வயதோ எத்தனை வயதானாலும் பரவாயில்லை, வந்தவர்களை வரவேற்பது நம்முடைய தமிழாலயத்தின் சிறந்த பண்பாக இருப்பதால் குழந்தை அர்ஜுன் அவர்களை வருக வருக நான் வணக்கங்களை கூறி வரவேற்று மகிழ்கிறேன். வணக்கம் தங்கம். இன்றைய நிகழ்வில் குழந்தையானவன் தனக்கு தெரிந்த அதிகாரத்திலிருந்து 25 திருக்குறளை மனனமாக செய்வதற்காக காத்து கொண்டுள்ளான். குழலினது யாழினது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதோர். இந்த சிறார் களமானது ஒவ்வொரு நாளும் குழந்தைகளை ஒரு மெருகூட்டி அவர்களிடம் இருக்கும் தூசியை தட்டி ஒவ்வொரு நாளும் பிரகாசமாய் மின்னுவதற்காக குழந்தைகளுக்காகவே அமைக்கப்பட்ட இந்த தளம். ஒவ்வொரு நாளும் குழந்தைகளின் கருத்துக்களும் பங்கேற்புகளும் மிளிர்ந்த வண்ணமாகவே உள்ளன.
சிறப்பு சிறப்பான ஒரு நிகழ்வுகள், சிறந்த கருத்துக்கள். சில நாட்களில் நம்முடைய தமிழாலயம் சிறார் களத்தில் இரண்டு குழந்தைகள் போட்டி போட்டுக்கொண்டு இரண்டு இரண்டு தலைப்புகளில் பேசிய நன்னாளும் நடந்துள்ளது. இன்றைய நன்னாளில் குழந்தை அர்ஜுன் 25 திருக்குறளை மனனமாக கூறுவதற்காக இணைந்துள்ளான். எம்பெருமான் திருவள்ளுவன் இயற்றிய 133 அதிகாரத்திலிருந்து 1330 திருக்குறளினை மனனமாக செய்தவர்கள் நம்முடைய சிறார்களத்தில் இரண்டு குழந்தைகள் உலக சாதனை புரிந்துள்ளார்கள். அத்தகைய வரிசையில் நானும் நாளை உலக சாதனை புரிவேன் என்ற ஒரு நோக்கில் இன்று 25 திருக்குறளினை நம்மிடம் கூறுவதற்கு இணைந்திருக்கும் அர்ஜுனை வருக வருக என வரவேற்று இந்த இடம் இப்பொழுது அர்ஜுனிடம் கொடுக்கப்படுகிறது. அர்ஜுன், நல்லா சத்தமா பேசணும், சரியாம்மா? பேசுங்க.
என் பெயர் பி அர்ஜுன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஸ்ரீ வீரமுத்துமாரி. Tamilalayam தலை நிமி தமிழே என் அருமை அமுலகவி தாத்தாவிற்கும் என் அருமை ஏமா பாட்டிக்கும் எனது ஆசை ராஜ சுலோச்சனா அத்தைக்கும் மற்றும் அனைவருக்கும் இந்த திருக்குறள். திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். அதில் 133 அதிகாரங்கள், 1330 குறள்கள் உள்ளன. இதில் சிலவற்றை கூறுகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றன பயனென்கொல் வாலறிவன் கற்றார் கலம்பெனின். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. வேண்டுதல் வேண்டாமை இல்லாமை நல்கி யாண்டும் விரும்ப இல. வளம்செய் நீணார் சேர்ந்தார் நிலம்செய் நீடு வாழ்வார். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்த அதன் அடி சேராதார். நன்றிக்கு தீ ஒழுக்கம்.
சித்தாரம்பட்டி பக்கத்துல. அங்க போனீன்னா பாக்கெட் வேணுங்கிறது டக்குனு உனக்கு வேணுங்கிறது எது கம்மியா இருக்கோ பார்த்து வாங்கிக்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ஜெய் ஆகாஷ், உங்க அலைபேசி மியூட் பண்ணுங்க.
பாரு.
நன்றிக்கு
ஏய் பாரு, ஆரோக்கியம் தான் மனுஷனுக்கு ஃபர்ஸ்ட், இருக்கவே கூடாது.
ஒழுக்கம்.
பிறவி பெருங்களுக்கு அப்புறம் சொல்லிட்டா கண்ணு.
பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாரும் நடி செல்லாதார். நன்றிக்கு வித்தாவும் நல்லொழுக்கம் தீ ஒழுக்கம் என்று இனிமை தரும். நன்றி மறப்பது நன்றென்று நன்று அன்றே மறப்பது நன்று. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு விளக்கே விளக்கு. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் படும். அன்பும் அறனும் வெள்ளத்தனைய மலை நீட்டம் மாந்தத்தம் உள்ளத்தனையும் உயர்வு. என்னென்ப ஏனை எழுத்தன்ப என்றும் கண்ணன்ப வாழும் பிறகு. செய்யாமல் செய்வார்க்கு வையகம் வானகம் ஆற்றல் அரிது. இன்னா செய்தாரை ஒட்டல் அவன் நன்மையும் செய்துவிடல். ஈன்ற பொருளின் பெரிது வக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். கேடு செல்வம் கல்விக்கு மாடல்ல மட்டையவை. அடக்கம் அமரர் உழைக்கும் அடங்காமை விடும். இனி உளவாக என்ன கண்ணீர்ப காய்கவ தட்டு. தொட்டனை தூறும் மணல் கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு. தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திரா தோன்றின் தோன்று. நன்றி. நன்றி.
ஒரு நிமிடம். அர்ஜுன், அர்ஜுன்.
சொல்லுங்க பாட்டி.
அழகடா தங்கம், அழகு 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 அழகு, ரொம்ப அழகா சொல்லியிருக்கேன் தெரியுமா? இந்த துப்பார்க்கு துப்பாய சொன்னீங்கல்ல, அது இன்னொரு தடவை சொல்லுங்க பாப்போம்.
துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மலை.
சிறப்பு. உண்மையில இந்த திருக்குறள் யார் சொன்னாலுமே ஒரு சிறு தவறாவது வரும். சின்ன தப்பாவது செய்யாம யாருமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க, அழகா சொல்லியிருக்கிறீங்க.
சொல்லு.
அப்பா சொல்லி கொடுத்தாங்க ஆக்ஷன்.
துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூக்கும் மலை.
சிறப்பு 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 சிறப்பு. அர்ஜுன், நீ எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? என்ன தெரியுமா பண்ணணும்? இன்னைக்கு 25 திருக்குறள் சொன்ன இல்லையா? இன்னும் 5 திருக்குறள் படிச்சுட்டு இதன் கூட இன்னும் 5 மட்டும் படி. 5 படிச்சுட்டுனா மொத்தம் எத்தனை திருக்குறள் ஆயிடும்?
30.
30 திருக்குறள் சொல்லணும் அடுத்த தடவை. சரியா? இப்ப உனக்கு 25 தெரிஞ்சு போச்சு. நாங்க 30 வரதுக்கு நீ எத்தனை படிக்கணும் கண்ணு?
5.
5 5 தான் படிக்கணும். 5 5 திருக்குறள் மட்டும் தான் படிக்கணும். சரியா? படிச்சுட்டு உங்க தலைமை ஆசிரியர் கிட்ட சொல்லி மறுபடியும் ஒரு நாளைக்கு நீ பேசணும்.
கண்டிப்பா பேசுறேன்.
கண்டிப்பா பேசுறேன்.
வெரி குட் கண்ணு, சிறப்புடா கண்ணு, பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அழகு அழகு அழகு. நீ இன்னொன்னு சொன்ன இல்லையா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
இந்த திருக்குறளை இன்னைக்கு நான் உனக்கு அன்பளிப்பா கொடுக்குறேன். வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ, கை நீட்டி வாங்கிக்கோ.
இப்படி வாங்கிக்கோ. மேல தூக்கிக்காத.
கொடுத்தாச்சு. அழகான குழந்தை. இதை விட இந்த குழந்தையின் பெற்றோருக்கும் இந்த குழந்தையின் தலைமை ஆசிரியருக்கும் மற்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் இதை விட என்ன பெருமை வேணும்? ஈன்ற பொழுதின் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். உண்மையில் பலர் பேர் கூடியிருக்கும் ஒரு அவையில் தன்னுடைய மகனை ஒரு சான்றோன் என கேட்கும் பொழுது அந்த தாய் அந்த குழந்தையை வயிற்றில் கருவில் 10 மாதம் சுமந்தெடுத்து மிகவும் பிரசவ வலியை தாங்கி அந்த தாய் சொல்வாளாம், எனக்கு சுகப்பிரசவம் தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தாய்க்கு எவ்வளவு மகிழ்ச்சி கிடைக்குமோ அதை விட ஒரு சிறந்த மகிழ்ச்சி இன்னைக்கு இந்த குழந்தை இத்தனை பேர் முன்னிலையில் 25 திருக்குறள் அழகாக கூறி ஒரு மிக சிறந்த ஒரு உலக சாதனையாளர் என்ற வரிசையில் இன்று 395ஆம் நாளை சிறப்பாக சிறப்பித்துக் கொடுத்த அர்ஜுனின் பெற்றோர்களுக்கும் அர்ஜுனின் தலைமை ஆசிரியர் அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிமா.
ஏன்னா நன்றி. ஏன்னா ஒரு குழந்தை வந்து இணையத்துக்கு எவ்வளவு பெரியவங்களானாலும் இணையத்துல வந்து பேசணும் அப்படின்னா ஏதோ ஒரு நடுக்கம், ஒரு பயம் எல்லாமே இருக்கும். ஆனா இத்தனை தாண்டி என்ன அழகா ஒரு பாட்டி தாத்தா அப்படின்னு கூப்பிடக்கூடிய இடத்துல அழகா உட்கார்ந்து ஹேமா பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு சிறப்பான திருக்குறள். முதல்ல அகரத்தில் ஆரம்பிக்க வேண்டிய திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனன்கால் வாரிவன் நற்றால் தொழார் எனின்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. வேண்டுதல் வேண்டாம இளநாட்டை சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வ செல்வத்துள் எல்லாம் தலை. வெள்ளத்தனையது மலர் நீட்ட மாந்தர்க்கு உள்ளத்தனையது உயர்வு. மலர்மிசை ஏடினான் மானடி சேர்ந்த நிலமிசை நீடு வாழ்வார். மிக சிறப்பான ஒரு திருக்குறள். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடை. அடுத்தது எனக்கு ரொம்ப பிடித்த திருக்குறள். தவறு இல்லாமல் இரண்டு முறை கேட்டும் அழகாக கூறிய திருக்குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை. நிச்சயமா எல்லாரும் தூமழை அல்ல தூமழை அப்படிதான் சொல்லுவாங்களே தவிர நிறைய பேர் இந்த பிழைகள் பண்ணுவாங்க. ஆனா இந்த குழந்தை இந்த திருக்குறளை மறுமுறை மறுமுறை கேட்டும் சிறப்பாக கூறியுள்ளார். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்தில் அகநக நட்பது நட்பு. ஒழுக்கம் இழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதையும் தாண்டி ஒவ்வொருவருக்கும் கல்வி அழகு என்பதற்கேற்ப எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஒவ்வொருவரும் நன்றியை மறக்கக்கூடாது என்பதற்காக நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே இடும்பை தரும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் மாற்றல் அரிது. மிக சிறப்பான ஒரு திருக்குறள். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவரான நன்னயம் செய்து விடல். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கெட்ட தாய். கேடில் விழிச்செல்லும் கல்வி ஒருவருக்கே மாடல்ல மற்றையவை. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரருள் உய்த்துவிடும். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. தொட்டினை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றினை தூறும் அறிவு. தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றின் தோன்றாமை நன்று. சிறப்பு. இன்னைக்கு அர்ஜுனால நான் 25 திருக்குறள் நான் படிச்சிருக்கேன் இன்னைக்கு. <laughs> குழந்தையால இன்னைக்கு குழந்தையாலையும் குழந்தையின் தலைமை ஆசிரியர் இன்னைக்கு இத்தனை திருக்குறள் நான் படிச்சிருக்கேன். உண்மையில வந்து ஆனந்த பைரவிமா ஒரு பெரிய தலைமை ஆசிரியரா இருக்கலாம், நிறைய படிச்சிருக்கலாம், பட்டயங்கள் வாங்கியிருக்கலாம். அது எல்லாமே கொடுக்காத ஒரு சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு இந்த குழந்தையால கிடைச்சிருக்கு. இது எவ்வளவு ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு.
ரொம்ப நன்றி.
குழந்தைக்கு பெருமைன்றதை விட இந்த குழந்தையை 7 வயது நிரம்பிய ஒரு குழந்தை இந்த இடத்தில் கொண்டு வந்து அமர வைத்து அழகாக பயிற்சி கொடுத்து அதிலும் சிறிது கூட ஒரு எழுத்து கூட நான் சொல்லும்போது ஏதாவது தவறுகள் வந்திருக்கலாம். ஆனா இந்த குழந்தை சொல்லும் பொழுது ஒரு இடத்துக்கு கூட ஒரு சிறு தவறு கூட இல்லாம 25 திருக்குறளை சொல்லியிருக்குது குழந்தைக்கு. தமிழாலயம் சிறார் களம் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்கள் சார்பாக குழந்தைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு குழந்தைக்கு ஆக்கமும் ஊக்கமும் பயிற்சியும் முன்னேற்றமும் பொறுப்பும் கடமையும் கல்வியும் கொடுத்து ஊக்கப்படுத்திய இந்த குழந்தையினும் நம் தலைமை ஆசிரியர் மதிப்பிற்கு ஆனந்த பயிர் அம்மையார் அவர்களுக்கும் அவர்கள் வகுப்பு ஆசிரியர்களுக்கும் அதையும் தாண்டி அவர்கள் பெற்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு
அவங்களோட அம்மாமா இவங்க வந்து நம்ம பள்ளியில தான் வேலை பாக்குறாங்க.
அம்மா
இவங்க வந்து தமிழாசிரியை. அவங்க தமிழாசிரியை இருக்கிறதுனாலதான் அந்த குழந்தை வந்து தமிழ் வந்து இவ்வளவு அழகா வந்து அவங்க வந்து சொல்றாங்க.
ஓ வணக்கம் அம்மா.
அதனால இந்த பெருமை எல்லாம் இவங்களதான் சேரும். அவங்கதான் ஃபுல்லா பிராக்டிஸ் கொடுத்தாங்க. நான் வந்து எழுதி மட்டும் தான் கொடுத்தேன், அவங்கதான் ஃபுல்லா பிராக்டிஸ் கொடுத்தாங்க. உண்மையில இந்த பெருமை எல்லாம் அவங்க அம்மாவுக்கு தான் சேரும். நீங்க சொன்னீங்க இல்லையா, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் எனக்கு கேட்டதாய். உண்மையில அவங்க கண்ணுல கண்ணீரே வந்துருச்சு. அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க அந்த குழந்தை சொல்றதை பார்த்துட்டு.
இதை விட என்ன ஊதியம் நமக்கு பெருசு இல்லை, எந்த சந்தோஷமும் நமக்கு முக்கியம் இல்லை. இப்படிப்பட்ட உண்மையில நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கு நீங்கெல்லாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்தாலுமே அந்த இடத்துல அந்த குழந்தை பயம் இல்லாம சொல்லியிருக்கா இல்லையா? கண்ணா இன்னொருத்தர் துப்பாக்கு துப்பாய சொல்லிட்டா கண்ணு பாப்போம், ஒரே ஒருத்தர் பாட்டிக்காக சொல்லு.
துப்பாக்கி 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 துப்பாக்கி.
தலை அழகழகா ஆக்கி சொல்றது குழந்தை. மிக சிறப்புடா கண்ணா, சிறப்பான ஒரு நிகழ்வு. இன்னும் குழந்தைகளுக்கு நிறைய பயிற்சி கொடுத்து நிறைய முயற்சி கொடுத்து இந்த குழந்தை இன்னும் 5 திருக்குறளை சேர்த்து 30 திருக்குறளாக மனனம் செய்வதற்கு டிசம்பர் மாதத்தில் நான் மற்றொரு நாள் உங்களுக்கு தேதி ஒதுக்கி கொடுக்கிறேன் அம்மா. அதற்குள் நீங்கள் குழந்தைக்கு பயிற்சி கொடுங்கள். இதோடு என்று ஒவ்வொரு மாதமும் உங்கள் பள்ளியில் படிக்கும் இந்த குழந்தைகள் இந்த தளத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தளம் உங்களுக்காக, உங்கள் குழந்தைகளுக்காக ஒவ்வொரு நாளும் பட்டை தீட்டப்பட்டு உங்கள் குழந்தைகள் வைரமாக, வைடூரியமாக, பவழமாக, பவுனாக, பொன்னாக மிளிர்வதற்காக இந்த தளம் உங்களுக்காக, உங்கள் பள்ளி குழந்தைகளுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள தளம். இந்த தளத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நீங்களும் உங்கள் குழந்தைகளும் தினம் தினம் உலக சாதனையாளர்களாக மிளிர்வதற்கு இந்த குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களும் நலங்களும் பெற்று இதே போன்று இந்த குழந்தை அதாவது பற்பல திறமைகளை பெற்று வரும் குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து, அதாவது இந்த கள்ளம் கபடம் சூது வாது பொய் இதெல்லாம் தெரியாத ஒரு மனசு என்ன கேட்டா குழந்தை மனசுதான். இந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியும். இன்னைக்கு நம்ம என்ன சொல்லித்தரமோ அதுதான் நாளைக்கு அது சொல்லும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு குழந்தையை தான் நம்முடைய நாட்டின் வருங்கால தூண்கள். இதே போன்று இந்த குழந்தையை பக்குவப்படுத்தி பயன்படுத்தி நல்ல மண்ணாக, வளம் நிறைந்த உரமாக, செழுமையான விளைச்சலாக மாற்றிக் கொண்டு வருவதற்காக உங்கள் இருவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நாளில் இந்த குழந்தைக்கும் குழந்தையின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியர் அம்மாவிற்கும் நல்லதொரு வாய்ப்பினை கொடுத்த மதிப்பிற்குரிய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் தற்போது இணையத்தில் இணைந்திருக்கும் நமது ஆனந்தி பைரவி அம்மையார் ஒரு சிறந்த தோழி ஆனந்தி ஜான் வெஸ்லி அம்மையார் அவர்களுக்கு நன்றிகளும் வணக்கங்களும் தெரிவித்துக் கொண்டு, ஈசன் அருளால் இறையருளால் இந்த நாள் இனிதாக முடிவுற்றது. நாளை மற்றொரு நிகழ்வோடு உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன் என்ற கூறி இந்த நாளை சிறப்பாக முடிக்கிறேன். நன்றி உறவுகளே, நன்றி ஐயா, நன்றி வணக்கம், நன்றிடா தங்கம். பாட்டியின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் உனக்கு.
நன்றி.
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 நன்றி செல்வி, நன்றி. உங்க காணொலி அனுப்புறேன், நீ எவ்வளவு அழகா பேசிருக்கேன்னு பாரு. சரியா? உங்க தலைமை ஆசிரியருக்கு அனுப்புறேன்.
பாக்குறேன்.
நன்றி நன்றி அம்மா. நன்றி நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.